பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான ஒருங்கிணைந்த பண்ணையம் தொடர் நிகழ்ச்சி.
முத்தழகு, என்ன வீடு ஃபுல்லா பாத்திரத்தை இப்படி பரப்பி வச்சிருக்க? ஓஹோ, பொங்கல் வேலை இன்னும் முடியலையா?
அதை ஏன் கேக்குறீங்க? நானும் 2 நாளா வீடு ஃபுல்லா ஒழிச்சு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்று ஒன்னா வேலை வளர்ந்துகிட்டே தான் போகுதே ஒழிய முடிஞ்ச பாடில்ல.
முத்தழகு, நாளும் கிழமைனா அப்படிதான் புள்ள இருக்கும். அதுவும் பொங்கல்னா சொல்லவா வேணும்? எதுக்கு இப்படி ஒத்தையில கடந்து கஷ்டப்படுறவ? கூட ஒத்தாசைக்கு மாணிக்கத்தை கூட்டுக்க வேண்டியதுதானே?
யாரு அவர்தானே மேலிருந்து எல்லா பாத்திரத்தையும் கீழே இறக்கி கொடுத்துப்புட்டு, நீ சுத்தம் பண்ணி வையே, நான் வயல்லேருந்து வந்து மேலே ஏத்தி வைக்கிறேன்னு சொல்லிப்புட்டு போனவர் தான் இன்னும் வாராரு.
இதுக்கு தான் நான்லாம் சுத்தம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் என் வீட்டுக்காரரை வெளியவே விடுறதில்ல.
உங்க வீட்ல எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு போல.
அதெல்லாம் சிறப்பா முடிச்சு பொங்கல் பண்டிகையை வரவேற்க தயாரா இருக்கும். சரி சரி, விடிஞ்சா போகி பண்டிகை, வேலைகளை சட்டுப்புட்டுன்னு முடிக்க பாரு.
அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? போன வருஷம் நீங்க எங்க வீட்டுக்கு வந்து நாம ஒன்னா எங்க வயல்ல விளைஞ்ச அரிசியில பொங்கல் வச்சோம்.
ஆ, ஆமா ஆமா, நல்ல ஞாபகம் இருக்கு. அப்புறம் மாட்டு பொங்கலுக்கு நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்தீங்களே, நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து கால்நடைகளுக்கு அலங்காரம் பண்ணி மாட்டு பொங்கலை சிறப்பா கொண்டாடணுமே, எப்படி மறக்க முடியும்?
ஆமாக்கா, சரியா சொன்னீங்க. ஆனா இந்த வட்டம்
இந்த வட்டம் என்ன முத்தழகு?
இந்த வட்டம் என்னவா அக்கா, நாம தான் ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்றோமே. விவசாயத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்த நாங்க இப்போ கால்நடைகளையும் சேர்த்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
புரியுது புரியுது. கால்நடைகளை மட்டும் வளர்த்துட்டு இருந்த நாங்க இப்ப விவசாயத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதை தானே சொல்ல வர?
அதேதான்க்கா. அப்போ இந்த பொங்கல் நமக்கு ஒருங்கிணைந்த பொங்கல் தான்.
அட ஆமா முத்தழகு, சரியா சொன்ன. அப்போ இந்த பொங்கல் நமக்கு சிறப்பா இருக்கும்னு சொல்ற, அப்படிதானே?
ஆமாங்க்கா, இனி நமக்கு எல்லாமே சிறப்பாதான்க்கா இருக்கும். நாம இப்போ இந்த விவரத்தை கேட்டோம்னா,
என்ன விவரம் முத்தழகு?
தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த பண்ணையத்தின் தற்போதைய நிலையும் எதிர்கால வாய்ப்புகளும் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி விரிவாக்க கல்வித்துறை பேராசிரியர் முனைவர் ப. குமரவேல் அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. நாம கவனமா கேட்போம்.
ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த தொழில்களான பயிர் உற்பத்தி, தோட்டக்கலை, கால்நடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு போன்றவற்றை கூட்டாக நம்ம மேற்கொள்வது ஒருங்கிணைந்த பண்ணை முறையாகும். இந்த ஒருங்கிணைந்த பண்ணை முறையில் பார்த்திங்கன்னா உற்பத்தி திறனை அதிகரிக்கவும், பண்ணை கழிவுகளை மறுசுழற்சி செய்யவும், விவசாயிகளுக்கு ஆண்டு முழுவதும் நிலையான வருமானத்தை பெறுவதற்கும் வழிவகுக்குது. தற்பொழுது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த பண்ணையமானது சீரிய முறையில் வளர்ந்து வருகிறது. விவசாயிகளின் பண்ணை வருமானம் மற்றும் நிலைத்தன்மையை அதிகரிக்க தமிழ்நாடு அரசு இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை தீவிரமாக ஊக்குவிக்கின்றது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகங்கள் ஒருங்கிணைந்த பண்ணை முறைகளில் பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. தமிழ்நாட்டின் வேளாண் காலநிலை மண்டலங்களுக்கு ஏற்றவாறு ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரிகள் தற்போது உருவாக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த பண்ணை ஆராய்ச்சியில் பார்த்திங்கன்னா பயிர் சாகுபடி, தோட்டக்கலை, ஆடு வளர்ப்பை இணைக்கும் பொழுது கணிசமான லாபம் வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதனுடன் கறவை மாடுகள், கோழி வளர்ப்பை மேற்கொள்ளும் போது கூடுதல் வருவாய் கிடைப்பதாக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. இப்போ ஒருங்கிணைந்த பண்ணை முறையில் பயிர்களுடன் கால்நடைகள் வளர்ப்பதால் என்னென்ன நன்மைகளுக்கு பார்ப்போம். ஒரு பண்ணை தொழிலின் கழிவு அடுத்த பண்ணை தொழிலுக்கு இடுபொருளாக அமைகிறது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நெல் சாகுபடி மூலம் நம்மளுக்கு வந்துட்டு வைக்கோல் கிடைக்குது. இது வந்து கறவை மாடுகளுக்கு தீவனமாக விளங்குகிறது. மேலும் வைக்கோலானது காளான் வளர்ப்பு தொழிலுக்கு ஒரு இடுபொருளாக விளங்குது. இது மட்டும் இல்லாமல் நிலக்கடலை மற்றும் பயிறு வகைகளின் கழிவுகள் பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு உகந்த தீவனமாக அமைகிறது. கால்நடைகளின் கழிவுகள் பார்த்திங்கன்னா பயிர்களுக்கு உயிர் உரமாக விளங்குகிறது. அடுத்த நன்மை பார்த்திங்கன்னா பயிர் சுழற்சி முறை மேற்கொள்ளும் போது, அதாவது நெற்பயிர் அறுவடை முடிஞ்ச உடனே பயிர் வகை அல்லது நிலக்கடலை பயிரிடுவதால் மண்ணின் வளம் வந்து பாதுகாக்கப்படுகிறது. வருடம் முழுவதும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கின்றது. இது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்டு இயற்கை வளம் மேம்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒருங்கிணை பண்ணையத்தில் நிலையான வருமானம் விவசாயிகளுக்கு உறுதி செய்யப்படுகிறது. வேளாண் மக்களின் வாழ்வாதாரமும் மேம்படுகிறது. இப்போ தமிழ்நாட்டில் தற்பொழுது மேற்கொள்ளப்படும் ஒருங்கிணைந்த பண்ணை முறைகளின் பொதுவான கூறுகள், அதாவது என்னென்ன தொழில்களை ஒருங்கிணைக்கலாங்கிறத பார்ப்போம். முதல்ல பயிர் உற்பத்தி. விவசாயிகள் உணவுப் பயிர்களான நெல், பயிர் வகைகளையும் கரும்பு, பருத்தி, நிலக்கடை போன்றவற்றையும் பயிரிடுகிறாங்க. இதோடு கால்நடைகளுக்கு தேவையான பசுந்தீவனங்களான கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல், தீவனச்சோளம், வேலி மசால், முயல் மசால் போன்றவற்றையும் விளைவிக்கின்றனர். இப்போ மானாவாரி நிலங்களில் பார்த்தீங்கன்னா சிறுதானிய பயிர்களான கம்பு, ராகி, சோளம், குதிரவாலி போன்றவை பயிரிடப்படுகிறது. இப்போ தோட்டக்கலை பயிர்கள் உற்பத்தியை பார்த்தீங்கன்னா காய்கறிகள், பழமரங்கள், மரமரங்கள் மற்றும் மலர்கள் சாகுபடி பெரும்பாலும் ஒருங்கிணைந்த முறையில் பின்பற்றப்படுது. இப்போ கால்நடை ஒருங்கிணைப்பில் பார்த்தீங்கன்னா கறவை மாடுகள், வெள்ளாடுகள், செம்மறியாடுகள், வெண்பன்றிகள், கோழி வளர்ப்பு அடங்கும். கலப்பின மற்றும் நாட்டு மாடுகள் மூலம் நம்ம பால் பெறப்பட்டு நேரடியாகவும் பால் பொருட்கள் உற்பத்தி செய்தும் வருமானம் ஈட்டப்படுகிறது. இப்போ தரிசு நிலங்களில் பார்த்தீங்கன்னா செம்மறியாடுகள் மற்றும் வெள்ளாடு வளர்ப்பு பெரும்பாலும் பின்பற்றப்படுகிறது. அதிக சந்தை வாய்ப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ள நாட்டுக்கோழிகள் ஒருங்கிணைந்த பண்ணை முறையில் பெருமளவில் வளர்க்கப்படுகின்றன. அதாவது கால்நடைகளிலிருந்து சத்துள்ள உணவுகளான பால், இறைச்சி மற்றும் முட்டை நமக்கு கிடைக்குது. கால்நடை மற்றும் கோழிகளின் எச்சம் மூலம் பயிர்களுக்கு தேவையான உரம், மண்புழு உரம் மற்றும் உயிர் வாயு, அதாவது பயோகேஸ் தயாரிக்கப்படுகிறது. இந்த ஒருங்கிணைப்பில் மீன் வளர்ப்பு ரொம்ப முக்கியம். பண்ணை குட்டையில் மீன் வளர்ப்பு மேற்கொள்வதன் மூலம் கணிசமான வருவாய் கிடைக்கிறது. மீன் குட்டைகளில் நன்னீர் மீன் இனங்களான ரோகு, கட்லா, புல்கெண்டை மீன்களும் நாட்டின மீன்களான திலேப்பியா, விரால் போன்றவையும் வளர்க்கப்படுது. பண்ணை குட்டைகளின் கரைகளில் பார்த்திங்கன்னா நம்ம கொட்டகை அமைத்து வாத்து அல்லது கோழிகள் வளர்ப்பது மூலமாக அதிக வருமானம் கிடைக்கிறது. இப்போது தமிழ்நாட்டில் ரெண்டு முறையில் நம்ம ஒருங்கிணைந்த பண்ணை மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது நன்சை நிலங்களில் பார்த்திங்கன்னா, அதாவது நீர் வசதி உள்ள இடங்களில் மீன் வளர்ப்புடன் கறவை மாடு வளர்ப்பு ஒருங்கிணைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இதோடு வெண்பன்றி வளர்ப்பு, வாத்து வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, நெல் சாகுபடி, தோட்டக்கலை பயிர்கள், தேனீ வளர்ப்பு போன்றவற்றை ஒருங்கிணைப்பதால் அதிக லாபம் நமக்கு கிடைக்குது. அதாவது ஒரு ஹெக்டேர் 2.5 ஏக்கர் நிலப்பரப்பில் பயிர்களுடன் ஒரு 5லேருந்து 6 கறவை மாடுகள், 10லேருந்து 12 பன்றிக்குட்டிகள், 100லேருந்து 200 நாட்டுக்கோழிகள், ஒரு ஏக்கரில் மீன் குட்டை மற்றும் அதன் வரப்பில் வாத்துகள், 2 மண்புழு உர தொட்டிகள், தேனீ வளர்ப்பு போன்றவற்றை நம்ம அமைக்கலாம். இவ்வாறு 2.5 ஏக்கர் நிலப்பரப்பில் ஒருங்கிணைந்த பண்ணை அமைப்பதற்கு சுமார் 4லேருந்து 7 லட்சம் ரூபாய் நமக்கு முதலீடு தேவைப்படும். இப்போது கலப்பின கறவை மாடுகள் பார்த்திங்கன்னா ஆண்டுதோறும் 6000 கிலோ பால் உற்பத்தி செய்யப்பட்டு விற்பதன் மூலமாக நமக்கு 2 லட்சம் ரூபாய் வருவாய் கிடைக்குது. ஒரு ஏக்கர் மீன் குட்டையில் சுமார் 1500லேருந்து 2000 கிலோ ரோகு, கட்லா, கெண்டை மீன் அறுவடை செய்வது மூலமாக நமக்கு வந்துட்டு 1.5லேருந்து 2 லட்சம் ரூபாய் வருமானம் பெறலாம். இது மட்டுமல்லாமல் 200 நாட்டுக்கோழி மற்றும் வாத்துகளிலிருந்து பெறப்படும் முட்டைகளை விற்பனை செய்வதன் மூலம் 1 லட்சம் ரூபாய் வருவாய் வந்து ஈட்ட முடியும். வளர்ந்த பன்றி குட்டிகளை 8 மாத வயதில், அதாவது 70லேருந்து 80 கிலோ அடைஞ்சவுடன் விற்பனை செய்வதன் மூலம் 1 லட்சம் ரூபாய் வருமானம் பெற முடியும். மேலும் 1 ஏக்கர் பயிர்கள் சாகுபடி செய்வதன் மூலம் சுமார் 1 லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டலாம். இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கர் நிலப்பரப்பில் ஒருங்கிணைந்த பண்ணையம் மேற்கொள்ளும் போது வருஷத்துக்கு 6லேருந்து 7 லட்சம் ரூபாய் வருமானம் பெற இயலும். அதாவது ஒவ்வொரு கறவை மாடும் வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா 1000லேருந்து 4000 கிலோ சாணமும் 3000லேருந்து 4000 லிட்டர் சிறுநீரும் கழிக்கின்றன. அதாவது மாடுகளின் கழிவிலிருந்து மண்புழு தயாரித்து விற்பனை செய்து கூடுதல் வருவாய் நம்ம வந்து ஈட்டலாம். இப்போ அடுத்தது மானாவாரி நிலம். இந்த மானாவாரி நிலங்களில், அதாவது நீர் வசதி குறைவான உள்ள இடங்களில் வேளாண் காடுகள் உருவாக்கி செம்மறியாடு அல்லது வெள்ளாடு வளர்ப்பை நம்ம வந்துட்டு மேற்கொள்ளலாம். 1 ஏக்கர் நிலப்பரப்பில் பார்த்திங்கன்னா பழமரங்களான மா, கொய்யா, சப்போட்டா, மாதுளை போன்றவற்றை பயிரிட்டு வருமானம் ஈட்டலாம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரியில் பார்த்திங்கன்னா 40லேருந்து 50 செம்மறியாடு அல்லது வெள்ளாடுகளை மேய்ச்சல் கலந்த கொட்டகை முறையில் பராமரிக்கலாம். இந்த ஆடுகளுக்கு தேவையான தீவன மரங்கள், அதாவது அகத்தி, சூபாபுல், கிளரிசீடியா, கல்யாண முருங்கை, மல்பெரி செடிகளை இந்த வேளாண் காடுகள் மாதிரியில் வளர்த்து இந்த ஆடுகளுக்கு பசுந்தீன தேவையை பூர்த்தி செய்யலாம். இப்போ மரங்களுக்கு இடையே இடம் இருக்கு இல்லையா, அந்த இடங்களில் முயல் மசால், கொழுக்கட்டை புல் விதைகளை விதைத்து மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி ஆடுகளை மேய விடலாம். ஒவ்வொரு வளர்ந்த ஆடும் மாதத்திற்கு 100லேருந்து 120 கிலோ எச்சத்தை வெளியேற்றுகிறது. இந்த ஆட்டு எருவை 1 ஏக்கர் நன்னீர் மீன்கள் வளர்க்கும் குட்டை அமைத்து அதில் இடுவதன் மூலம் நுண்கிருமிகள் வளரும். இந்த நுண்கிருமிகளை மீன்களுக்கு உணவாக நம்ம அளிக்கலாம். மேலும் 20 சென்ட் நிலப்பரப்பில் காய்கறி பயிர்களான கத்தரி, வெண்டை, தக்காளி மற்றும் முருங்கை செடி சாகுபடி நம்ம வந்து செய்யலாம். ஆடுகளின் கழிவிலிருந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்புழு தயாரித்து விற்பனை செய்யலாம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணை முறையில் பார்த்திங்கன்னா 400 நாட்டுக்கோழிகளை கொட்டகை மற்றும் மேய்ச்சல் முறையில் பராமரிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இதோட 20 வான்கோழி, 300 காடைகள் வளர்த்து விற்பனையும் செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரியில் தேன் உற்பத்தி மற்றும் மண்புழு உர உற்பத்தி செய்து விற்பனை செய்வதன் மூலம் கூடுதல் லாபம் வந்து நமக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி 2.5 ஏக்கர் நிலப்பரப்பில் ஒருங்கிணை பண்ணை அமைப்பதற்கு சுமார் 4 லட்சம் ரூபாய் நமக்கு வந்து முதலீடாக தேவைப்படுகிறது. இப்போது இந்த தரிசு நிலங்களில் எப்படி வந்து வருமானம் கிடைக்கிறதுங்கிற பார்க்கலாம். வருமானத்தை பொறுத்த மட்டும் 40லேருந்து 50 இளம் ஆட்டுக்குட்டிகளை, அதாவது 7லேருந்து 8 மாத வயதில் நம்ம விற்கும்போது நமக்கு வந்துட்டு குறைந்தது 2 லட்சம் ரூபாய் வருமானம் கிடைக்குது. சுமார் 1500லேருந்து 2000 கிலோ நன்னீர் மீன்களில் ஒரு ஏக்கரில் அறுவடை செய்து நம்ம விற்பனை செய்வதன் மூலம் 1.5 முதல் 2 லட்சம் ரூபாய் வருமானம் பெறலாம். இப்போ 400 நாட்டுக்கோழியிலிருந்து 30,000லேருந்து 40,000 முட்டைகள் மற்றும் 500 கிலோ கோழி இறைச்சி உற்பத்தி செய்து விற்பதன் மூலம் சுமார் 1 லட்சம் ரூபாய் வருமானம் பெறலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஒருங்கிணை பண்ணையில் காடை மற்றும் வான்கோழி வளர்க்குறோம். இதை விற்பனை செய்வதன் மூலமும் நமக்கு கணிசமான வருவாய் கிடைக்குது. இவ்வாறு பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கர் தரிசு நிலங்களில் கால்நடை தொழில்களை ஒருங்கிணைத்து வளர்ப்பதன் மூலம் வருடந்தோறும் குறைந்தது 5லேருந்து 6 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்ட முடியும். இப்போது நம்ம வந்து ஒருங்கிணைந்த பண்ணையத்தின் எதிர்கால வாய்ப்புகளை பற்றி பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த பண்ணையத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 20 மாவட்டங்களில் ஒருங்கிணைந்த பண்ணை வளர்ப்பு திட்டம் செயல்படுத்தப்படுது. ஒருங்கிணைந்த பண்ணை மேற்கொள்ளும் பழங்குடியினர் மற்றும் பட்டியலின பிரிவில் உள்ள சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு அரசு 60லிருந்து 70% மானியம் வழங்குகிறது. மேலும் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் பார்த்தீங்கன்னா முக்கிய அங்கமாக திகழும் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்காக வருகிற நிதியாண்டுகளில் இயற்கை வேளாண் தேசிய இயக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கால்நடை வளர்ப்புடன் பயிர்களை ஒருங்கிணைப்பதன் மூலம் ஆண்டு முழுவதும் சராசரி வருமானம் ஈட்ட உதவுவதற்காக 8440 ஒருங்கிணைந்த பண்ணை முறை அலகுகள் வந்து தமிழ்நாட்டை நிறுவப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் 20,000 மண்புழு உரக்கூடங்கள் வருகிற ஆண்டுகளில் அமைக்கப்பட உள்ளன. வேளாண் மற்றும் கால்நடை பொருட்களிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்துவதை ஊக்குவிப்பதற்காக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சுமார் 100 மதிப்பு கூட்ட மையங்கள் இந்த ஆண்டில் அமைக்கப்பட உள்ளது. இது மட்டும் இல்லாமல் கைபேசி பயன்பாடுகள், சந்தை தகவல் அமைப்புகள் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் மூலம் ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பெருமளவில் நம்ம வந்து மேம்படுத்த முடியும். வருகிற காலங்களில் ட்ரோன்களை கொண்டு கால்நடைகளின் ஆரோக்கியம் மற்றும் நோய் பரவல்களை கண்டறிதல், பயிர்களுக்கு மருந்து தெளித்தல் போன்றவை மேற்கொள்ளும் போது ஒருங்கிணைந்த பண்ணையம் கூடுதல் வலுப்பெறுகிறது. இது மட்டுமல்லாமல் விவசாய கூட்டமைப்பு நிறுவுதல், கூட்டு சந்தைப்படுத்துதல் போன்றவைகளை ஒருங்கிணைந்த பண்ணையத்தை ஊக்குவிக்க மிக்க பங்கு வகிக்கின்றன. பயிர் கழிவுகள் மற்றும் கால்நடை கோழி எச்சங்கள் மறுசுழற்சி முறையில் உரமாக மாற்றப்படுவதன் மூலம் மண்ணின் கரிம கார்பன் குவிப்பு ஒருங்கிணைந்த பண்ணையத்தால் மேம்படுகிறது. வருங்காலங்களில் பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றத்தை குறைப்பதில் ஒருங்கிணைந்த பண்ணையத்தின் பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நன்கு பராமரிக்கப்பட்ட ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரிகளில் வேளாண் சுற்றுலா மேற்கொள்வதற்கான சிறந்த வாய்ப்புகள் வழங்குகின்றன. எனவே வருகிற காலங்களில் விவசாயிகள், இளைஞர்கள் மற்றும் தொழில் முனைவோர் ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பெருமளவில் மேற்கொண்டு கணிசமான வருமானத்தை ஈட்டி வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன பட்டக்கா, தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த பண்ணையத்தின் தற்போதைய நிலையும் எதிர்கால வாய்ப்புகளும் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி விரிவாக்க கல்வித்துறை பேராசிரியர் முனைவர் ப. குமரவேல் அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
கேட்டேன் முத்தழகு. வருடம் முழுக்க நாம நிலையான வருமானம் பார்க்கணும்னா அதுக்கு ஒருங்கிணைந்த பண்ணையம்தான் சரின்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
உன்னோட ஒண்ணு தொடர்புல இருக்கிற வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த தொழில்களை நாம செய்யறதால நமக்கு என்னைக்குமே லாபம்தான்க்கா. அதுவும் ஒருங்கிணைந்த பண்ணையத்தோட எதிர்காலம் சிறப்பா இருக்கிறத பத்தியும் நமக்கு புரிய வச்சுட்டாரே.
ஆமா ஆமா முத்தழகு, பாரேன், விவரங்களை கேட்ட சந்தோஷத்துல நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன்.
என்னக்கா, என்ன விஷயம்?
அதுவா, காணும் பொங்கலுக்கு நம்ம தெருவுல கோல போட்டி நடத்த போறாங்களாம். நீதான் நம்ம தெருவுலயே சூப்பரா கோலம் போடுவியே, அதான் உன் பேரை கொடுத்துறவான்னு கேட்க வந்தேன்.
அடடே, கோல போட்டியா? என்னக்கா பேரை கொடுக்கவான்னு கேக்குறீங்க? கொடுத்துட வேண்டியது தானே. நான் இப்பவே கலர் கோலமாவெல்லாம் வாங்கி தயார் பண்ணிடுறேன்.
ஆ முத்தழகு, எப்படியும் முதல் பரிசு உனக்கு தான்.
நிச்சயம்க்கா. அப்புறம் நாளைக்கு போகி பண்டிகை நம்ம சுற்றுச்சூழலுக்கு மாசு இல்லாதபடி நாம கொண்டாடுவோம்.
வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, குடும்பம் ஒசந்தாச்சி. மானாவாரி தோட்ட நிலம் எறவ இறைக்கும் நிலம், நிலத்துக்கு தான் ஏத்தது போல் பயிரிடுங்க, தனிய பயிரிடுங்க. என்ன வித்துங்க தென்னம்புள்ளைங்க, தித்திக்கும் பழ வகைங்க, ஆடு மாடுங்க கோழி முயலுங்க, தீவன புல்லு வகைங்க, பணப்பயிர் வகை பயிர் பயிரிட, மீன் தேனு உற்பத்தியும் தொடங்கிட, ஒன்னா சேர்ந்து வளர்ப்பதுதான் ஒருங்கிணைந்த பண்ணையுமாம். வசந்த காலம் வந்தாச்சு, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி. இரவை நில விவசாயி கரவ மாட்ட வளர்க்கலாம், மானவாரி நிலம் இருந்தா மந்த ஆட்ட வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். பட்டு நூல் உற்பத்திக்கு பட்டு புழுக்களும் வளர்க்கலாம், பட்டு புழுக்களும் வளர்க்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி, ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி. கொல்லையிலே உடுபயிரா பசுந்தீவனம் பயிரிடலாம், புளிய மரம் வேப்ப மரம் தேக்கு நெல்லி வளர்க்கலாம். எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம், எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். மாமரம் கொய்யா மரம், மாமரம் கொய்யா மரம், சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம், சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம். பருத்தி உளுந்து வாழையும் தான் பக்குவமாக பயிரிடலாம், நிலக்கடலை மக்காச்சோளம் தட்டாம் பயிரும் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியும் விதைக்கலாம், உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியும் விதைக்கலாம். கம்பு பயிர் நடவு செய்து, கம்பு பயிர் நடவு செய்து கட்டுக்கட்ட பணம் பெருக்கலாம், கட்டுக்கட்ட பணம் பெருக்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி, ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
கால்நடை மற்றும் கோழிகளின் தீவனத்தில் அசோலாவின் முக்கியத்துவம். விவசாயிகள் கறவை மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு மற்றும் கோழி வளர்ப்பு போன்ற விவசாயம் சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு ஆண்டு முழுவதும் வேலைவாய்ப்பை பெற்று வருமானம் ஈட்டி வருகின்றனர். ஆனால் சமீப காலமாக பெரும்பாலான விவசாயிகள் தங்களுடைய கால்நடை வளர்ப்பு தொழிலை கைவிடும் நிலையில் உள்ளனர். இதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது அதிகரித்து வரும் தீவனப் பொருட்களின் பற்றாக்குறை மற்றும் விலை உயர்வாகும். இதனை கருத்தில் கொண்டு அசோலா எனப்படும் நீல பச்சை பாசி தற்போது தீவனத்திற்காக கால்நடை வளர்ப்பில் உபயோகப்படுத்தப்படுகிறது.
அசோலா என்ற பெரணி வகை தாவரம் இதுவரை நிலத்தை ஊட்டமேற்ற பயன்படும் இயற்கை உரமாகவே இருந்து வந்தது. அண்மை காலத்தில் அசோலாவில் உள்ள புரதச்சத்தால் அசோலா ஒரு உன்னத கால்நடை மற்றும் கோழி தீவனமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அசோலா என்பது பெரணி இனத்தை சார்ந்த நீரில் மிதக்கும் தாவரம். இத்தாவரம் மிக மிக சிறிய இலைகளையும் துல்லியமான வேர்களையும் கொண்டது. தண்டு மற்றும் வேர்பகுதி நீரினுள் மூழ்கி இருக்கும். இது நீர்நிலைகளிலும் நெல் வயல்களிலும் சின்ன குட்டை மற்றும் வாய்க்கால்களிலும் வளரக்கூடியது. நெல் விளைச்சலில் இயற்கை உரமாக செயல்பட்டு மண்ணின் தரத்தை மேம்படுத்துவதில் பெரும் பங்கு வகிக்கிறது. அசோலா விதையில்லா இனப்பெருக்கம் மற்றும் விதை இனப்பெருக்கம் மூலம் பெருக்கமடையக்கூடியவை. அசோலா 25 முதல் 30 டிகிரி செல்சியஸ் வெப்ப சூழ்நிலையில் நன்கு வளர்ச்சியடையும். வெப்பநிலை அதிகரிக்கும் போது அசோலா வளர்ச்சி தடைப்பட்டு உற்பத்தி குறையும். Azolla heliaca, Azolla japonica, Azolla microphylla, Azolla pinnata, Azolla rubra போன்றவை அசோலாவின் வகைகளாகும். அசோலாவில் புரதம், அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு, மெக்னீசியம் மற்றும் வளர்ச்சி ஊக்கிகள் அதிகம் உள்ளன. அசோலா நன்கு செரிக்கும் தன்மை கொண்டதால் கால்நடைகளுக்கு அதிக அளவில் தீவனமாக பயன்படுத்தப்படுகிறது. அசோலாவை தனியாகவும் அடர் தீவனத்துடன் கலந்து கறவை மாடுகள், வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகள் மற்றும் முயல்கள் போன்ற கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுக்கலாம். கோழி, வாத்து மற்றும் வான்கோழி போன்றவற்றிற்கும் அடர் தீவனத்துடன் கலந்தோ அல்லது தனியாகவோ கொடுக்கலாம். தீவனத்திற்காக அசோலா உற்பத்தி செய்தல் பற்றி தெரிந்து கொள்வோம். நிழற்பாங்கான இடத்தில் 10 அடி நீளம், 5 அடி அகலம், 1 அடி ஆழம் கொண்ட பாத்தி அமைக்க வேண்டும். இப்பாத்தியினுள் புல் பூண்டுகள் வளர்வதை தடுக்க யூரியா சாக்கினை குழியில் பரப்பி பின் செங்கல்லை குறுக்கு வாட்டில் குழியை சுற்றி வைக்க வேண்டும். அதன் மேல் 1 சென்டிமீட்டர் அளவிற்கு மண்ணிட்டு சமன் செய்யவும். பின் 5 கிலோ மாட்டு சாணத்தை 10 லிட்டர் தண்ணீரில் கலந்து பாத்திகளில் ஊற்ற வேண்டும். பின் இதனுடன் 100 கிராம் சூப்பர் பாஸ்பேட்டை சேர்க்க வேண்டும். பாத்தியினுள் மண் மற்றும் தண்ணீரை நன்றாக கலக்கிவிட வேண்டும். பிறகு 1 கிலோ சுத்தமான அசோலாவை குழியில் போட வேண்டும். தினமும் காலை அல்லது மாலை பாத்தியில் உள்ள மண்ணை நன்கு கலக்குவதால் மண்ணில் உள்ள சத்துக்கள் நீரில் கரைந்து அசோலா வளர்வதற்கு ஏதுவாகிறது. 15 நாட்களில் 20 முதல் 25 கிலோ அசோலா உற்பத்தி ஆகிவிடும். இவற்றில் 1/3 பங்கு அசோலாவை பாத்தியிலேயே விட்டுவிட்டு எஞ்சிய 2 பங்கை அறுவடை செய்து உபயோகப்படுத்தலாம். அசோலாவின் வளர்ச்சி திறன் அதிகம். நாள் ஒன்றுக்கு அவற்றின் எடையானது 2 மடங்காக அதிகரிக்கும்.
இவை ஒரு வருடத்தில் ஒரு ஹெக்டேரில் 9 டன் புரதத்தை உற்பத்தி செய்யக்கூடியது. அசோலாவிற்கு 30 நாட்களுக்கு ஒரு முறை 2 கிலோ பசுஞ்சாணம் கரைக்க வேண்டும். பூச்சி தாக்குதல் ஏதேனும் தென்பட்டால் 5 மில்லி வேப்ப எண்ணெய் 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து பாத்தியில் தெளிக்க வேண்டும். அசோலா 25 முதல் 30 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலை சூழலில் உள்ள இடத்தில்தான் நன்றாக வளரும். சூரிய ஒளி நேரடியாக அசோலா பாத்தியின் மீது விழாதவாறு மர நிழலில் வளர்க்க வேண்டும். அதிக அளவில் சூரிய ஒளி பட்டால் அசோலா பழுப்பு நிறமாக மாறிவிடும். அசோலா விதைகளை தவிர 6 மாதத்திற்கு ஒரு முறை அனைத்து இடுபொருட்களையும் வெளியேற்றி பின் புதிதாக இடுபொருட்களை சரியான அளவில் இட வேண்டும். அசோலாவை கால்நடைகளுக்கு தீவனமாக வழங்க உற்பத்தி செய்யும் போது எந்தவிதமான பூச்சி அல்லது பூஞ்சான கொல்லியும் உபயோகப்படுத்தக்கூடாது. அசோலாவை தீவனமாக கறவை மாடுகளுக்கு கொடுப்பது 1 கிலோ பிண்ணாக்கு அடர் தீவன கலவையில் கொடுப்பதற்கு சமமாகும். ஆனால் 1 கிலோ அசோலா உற்பத்தி செய்ய 75 பைசா மட்டும்தான் செலவாகிறது. அசோலாவை மாட்டு தீவனமாக பச்சையாகவோ அல்லது பதப்படுத்தியோ பயன்படுத்தலாம். அசோலாவை நாள் ஒன்றுக்கு ஒரு மாட்டிற்கு 2 முதல் 3 கிலோ, ஆட்டிற்கு 200 முதல் 300 கிராம், பன்றிக்கு 1 முதல் 1.5 கிலோ, கோழிக்கு 20 முதல் 40 கிராம், வான்கோழிக்கு 30 முதல் 50 கிராம் என்ற அளவில் கொடுக்கலாம். அசோலாவில் 25 முதல் 35% வரை புரதச்சத்துக்கள் உள்ளன. மேலும் கால்நடைகளின் சிறப்பான வளர்ச்சிக்கும் பால் உற்பத்திக்கும் தேவையான அமினோ அமிலங்கள் மற்றும் உயிர் சத்துக்கள் அசோலாவில் காணப்படுகிறது. அசோலாவை தீவனமாக கறவை மாடுகளுக்கு கொடுப்பதன் மூலம் 15 முதல் 20% வரை பால் உற்பத்தி அதிகரிக்கிறது. பாலில் கொழுப்பு சத்து 10%, கொழுப்பு அல்லாத திடப்பொருட்கள் 3% அளவிற்கு அதிகரிக்கின்றன. அசோலாவை கோழிகள், நாட்டுக்கோழிகள், வான்கோழிகள் மற்றும் வாத்து போன்றவற்றிற்கு தீவனமாக கொடுக்கலாம். அசோலாவில் அதிக அளவு புரதச்சத்து இருப்பதால் அவற்றை உண்ணும் பறவைகளின் உடல் எடை அதிகரிப்பதோடு முட்டையிடும் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. மேலும் முட்டையில் உள்ள மஞ்சள் கரு திடமாகவும் காணப்படும். இதனால் நாட்டுக்கோழி, வான்கோழி மற்றும் வாத்து வளர்ப்பில் அடர் தீவனங்களுக்கான செலவு குறைந்து லாபம் அதிகரிக்கிறது. நாட்டுக்கோழிகளுக்கு அசோலாவை தீவனமாக கொடுப்பதால் முட்டையின் எடை மற்றும் புரதத்தின் அளவு அதிகமாக உள்ளது. கால்நடைகளின் எண்ணிக்கையில் நம் நாடு உலகிலேயே முதலிடம் வகித்தாலும் உற்பத்தி திறன் மற்ற நாடுகளை விட குறைவாகவே உள்ளது. இதற்கு மிக முக்கிய காரணம் சரிவிகித தீவன பற்றாக்குறையே ஆகும். மேலும் கறவை மாடுகளின் பால் உற்பத்தி செலவில் 60% தீவனத்திற்கே செலவிட வேண்டியுள்ளதால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். இக்குறையை நிவர்த்தி செய்து பால் உற்பத்தியை பெருக்க கறவை மாடுகளுக்கு அசோலா தீவனம் அளிப்பது மிகவும் இன்றியமையாதது. ஏனென்றால் அசோலா குறைந்த செலவுள்ள இடுபொருளாக கால்நடை மற்றும் கோழி வளர்ப்பில் பயன்படுகிறது.
அசோலாவை தீவனமாக பயன்படுத்துவதன் மூலம் குறைந்த செலவில் நிறைந்த வருமானம் அடையலாம். எனவே கால்நடை வளர்ப்போர் தீவனத்திற்கு ஆகும் செலவை கட்டுப்படுத்த அசோலாவை வளர்த்து கால்நடைகளுக்கு கொடுப்பதால் வருமானம் அதிகரிக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.